ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மருத்துவ தேவைக்காக ஏதேனும் பொருட்கள் தேவைப்பட்டால் கூட்டத்தில் உடனடியாக கொண்டு செல்ல முடியாது என்பதற்காக முதன் முறையாக மாநாட்டு திடலில் அவசர உதவிக்கான பொருட்கள் கொண்டு செல்லும் ட்ரோன்களை தமிழக வெற்றிக் கழகம் பயன்படுத்த உள்ளது. தமிழக வெற்றிக் கழக இரண்டாவது மாநில மாநாடு வரும் இருபத்தி ஓராம் தேதி மதுரை பாரபத்தியில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் மாநாட்டு திடலில் ஒன்றரை லட்சம் பேர் அமர்ந்து காணும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் மருத்துவ உதவிக்காக ஐநூறு மருத்துவர்களும் பணியமர்த்தப்பட உள்ளனர். மருத்துவ தேவைக்காக ஏதேனும் பொருட்கள் தேவைப்பட்டால் கூட்டத்தில் உடனடியாக கொண்டு செல்ல முடியாது என்பதற்காக முதன் முறையாக மாநாட்டு திடலில் அவசர உதவிக்கான பொருட்கள் கொண்டு செல்லும் இருபத்தி ஐந்து கிலோ எடையுள்ள பொருட்களை கொண்டு செல்லும் வகையில் பெரிய ட்ரோன் பயன்படுத்தப்படுகிறது. அதற்கான பரிசோதனை நேற்று மாநாட்டு திடலில் நடைபெற்றது. இந்த ட்ரோன் பரிசோதனையை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நிர்வாகிகள் மாநாட்டு திடலில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொள்வதாகவும் அவர்களின் அவசர தேவைக்காக மருந்து பொருட்கள் கொண்டு செல்ல மாநாடு வரலாற்றிலேயே முதன்முறையாக பெரிய ட்ரோன் பயன்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்தனர்.
நம்ம மதுரையில் நடக்கிற தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநாட்டுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. அந்த மக்களுக்கு மருத்துவ உதவிக்காக, ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஐநூறு மெடிக்கல் இதில் டாக்டர்ஸ் இரநூறு பேர், முந்நூறு நர்ஸு அந்த மாதிரி பிளான் பண்ணுறோம். அந்த மருத்துவ உதவிக்கு நிறைய ஆம்புலன்ஸும் பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸு.
தமிழ்நாட்டில் வந்து முதல் முறையாக மாநாட்டில் வந்து மக்கள் இப்போ கூட்டமாக இருக்கிற விஷயத்தில் ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்தால் இவங்க ட்ரோன் மூலியமாக அந்த மெடிக்கலை வந்து கொண்டு வந்து அந்த கிட்டை வந்து அந்த இடத்துல கொடுத்துருவாங்க. அது ஒரு வித்தியாசமாக நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் யாரும் பண்ணலை. அதோடைய விவரங்கள் எல்லாமே அவருடைய யாலி
அவர் யாலி ஏர்ஸ்பேஸோட எம்டி அவர். ஸோ இதில் என்னென்னா, உயிர் காக்கிறதுல இப்போ கூட்ட நெரிசலில் ஆம்புலன்ஸோ இல்லை நம்ம தூக்கிட்டு வந்து அவங்கள கூட்டு வரணும்.
அவர் பேசுவார்.
இப்போ ஒரு ஃபஸ்ட் எய்டு பண்ணணும், ஒரு மெடிக்கல் ஃபஸ்ட் எய்டு பண்ணணும்னா கூட அவங்கள கூட்டிகிட்டு வரணும். இவ்வளோ நெரிசலில் ஆம்புலன்ஸ் உள்ளே விடுறது, ஸ்ட்ரக்சர் வச்சு தூக்கிட்டு வரதை தாண்டி ஸோ இமீடியட்டாக அந்த கிட் அங்கே போயிடும். நம்மளோட வாலண்டியர்ஸ் ப்ளஸ் பேராமெடிக்கல் ஒரு ஒரு டாக்டர் ஒரு ஒரு கேபினுக்கு இருப்பாங்க. ஸோ அவங்க இமீடியட்டாக அவங்களுக்கு ரெஸ்கியூ பண்ணி கூட்டு வந்துடுவாங்க.
நம்மளோட மெயின் ஸ்கோப்பே வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலேருந்து மக்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலேருந்து பாம்பு கடிக்கிற மெடிசன் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம காப்பாற்றிட்டு இருக்கோம். ஸோ அந்த முயற்சியில் இது ஒரு புது முயற்சி. Because ஏன்னா இங்கே க்ரௌடு நிறைய வருவாங்க. ஸோ அந்த டைமில் யாராவது மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா திடீர்னு அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் வந்து டாக்டர்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க. டக்குன்னு அங்கே டீஃபிப்ரிலேட்டர் அவைலபிளாக இருக்குமான்னு தெரியாது. ஸோ இங்கேருந்து டீஃபிப்ரிலேட்டர் எடுத்துகிட்டு போய் அந்த கூட்டத்தில் ட்ராப் பண்ணி அங்கேருந்து உயிரை காப்பாற்றலாம். ஸோ எபிபென் அந்த மாதிரி நிறைய வேக்சின், வேறு ஏதாவது பிளட் சப்ளைஸ் ஏதாவது தேவைப்பட்டாலுமே நம்ம இங்கேருந்து உடனே வந்து அனுப்பி அவங்க உயிரை காப்பாற்றலாம். இதில் எந்த இது வந்து இருபத்தஞ்சு கிலோ இந்த ட்ரோனால் எடுத்துகிட்டு போக முடியும். நம்ம இதில் எமர்ஜென்சிக்கு உதவி எல்லா தேவையும் எடுத்துகிட்டு போகலாம். உதாரணத்துக்கு இப்போ யாருக்காவது தண்ணி எடுத்துகிட்டு போனால் கூட தண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.